இந்த வீடியோவில் நம்ம லகர லகர ஈற்று புணர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே புணர்ச்சியில் கொஞ்சம் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. விதி பாருங்கள், இது வந்து பொது விதி. ல ல வேற்றுமையில் ர டவும் அல்வழி அவற்றோடு உறழ்வும் வழிவரின் ஆம் மெலிமேவின் ந நவும் இடைவரின் இயல்பும் ஆகும் இருவழி யானும் என்ப. இங்கே இருவழி அப்படிங்கிறது நமக்கு அல்வழி வேற்றுமை, அல்வழி வேற்றுமை. அல்வழி அப்படின்னா வேற்றுமை உருபு மறைஞ்சோ வெளிப்படையோ வராமல் வர்றதான் அல்வழி. இதுவுமே பெரிய டாப்பிக்காக போகும். இப்போதைக்கு அல்வழினா என்ன, வேற்றுமைனா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஓடி விழுந்தான், ஓடி விழுந்திருக்கான். இதில் வந்து வேற்றுமை உருபு மறைஞ்சோ வெளிப்படையாக வரல, ஓடி விழுந்திருக்கான். அதை வந்து வெளிப்படையாக அந்த என்ன செஞ்சுருக்காங்களோ அதை வந்து வெளிப்படையாகவே பொருளை வந்து கொடுத்துருச்சு. அப்போ இதை வந்து அல்வழின்னு சொல்கிறோம். இதே இது பாடம் படித்தான் அப்படின்னா பாடத்தை படித்தான்ங்கிறது வரும். அப்போது இதில் ஐங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து வேற்றுமை புணர்ச்சின்னு சொல்கிறோம். அல்வழிக்கும் வேற்றுமைக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. ல ல வேற்றுமையில் ர டாவும், ல வந்தால் ரா வரும், இந்த லா வந்தால் டா வரும். அதுவும் எப்படி வழி வரின். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, கல் கூட்டல் கோயில். இது என்னது நமக்கு வேற்றுமை. ஏன்னா இதை எப்படி சொல்லுவோம்? கல்லால் ஆகிய கோவில், கல்லால் ஆகிய கோயில். இப்போ இங்கே வந்து நமக்கு வல்லினம்னா என்னன்னு தெரியும்ல. வல்லினம்னா க ச ட த ப ர இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. இதே இது மெல்லினம்னா இங்கு இஞ்சு இன்னு இந்து இம்மு இன்னு. இடையினம்னா ஈ இரு இல்லு இவ்வு இள்ளு இல். இங்கே பாருங்கள், லாலா வேற்றுமையில் ராடாவும், அதாவது என்னது வழிவரின், வழினா வல்லினம். இங்கே பாருங்கள் கோயில். இப்போது இது வல்லினம் வந்திருக்கு. அப்பங்கும்போது இந்த லா வந்து என்னவா மாறும்னா ராவா மாறும். இப்போ நமக்கு கற்கோயில்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், முள் கூட்டல் செடி. இதுவும் வேற்றுமை தான். ஏன்னா இதை வந்து முல்லை உடைய செடின்னு சொல்லுவோமா. அப்போங்கும்போது இதில் வந்து ஐங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு.
இந்த இல்லு வந்து நமக்கு என்னவா வரும்? டாவா மாறும். முட்செடி. அப்போங்கும்போது வருமொழியில் வல்லினமாக வந்து நிலைமொழி இறுதியில் லகர லகர மெய்யா இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த ல வந்து இற்றா மாறும், இந்த இல்லு வந்து இட்டா மாறும். இதே இது அல்வழியில் பாருங்க, கால் கூட்டல் பெரிது, இதை வந்து நம்ம கார் பெரிது, அப்படி இல்லாட்டி கால் பெரிது, ரெண்டு இதாகவும் எழுதலாம். ஏன்னா அங்கே பாருங்கள், அல்வழி அவற்றோடு உறழ்வும். உறழ்வும் அப்படின்னா ஒரே புணர்ச்சியில் லகர லகர மெய்கள் ரகர டகர மெய்களாக திரிந்தும் தெரியாமல் இயல்பாய் வருதலும் உண்டு. உறழ்வும்னா திரிந்தும் வரும், தெரியாமல் இயல்பாகவும் வரும். இப்போ கால் கூட்டல் பெரிதுனா கார் பெரிது. இங்கே இல்லு வந்து இர்ரா திரிஞ்சிருக்கு, இன்னொரு இதில் வந்து அப்படியே இயல்பாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, முள் கூட்டல் சிறிது, இது வந்து முட்சிறிது முள் சிறிதுன்னு வரும். ஓ இதில் வந்து திரிஞ்சும் வந்திருக்கு, தெரியாமல் இயல்பாகவும் வந்திருக்கு. அதை தான் சொல்லியிருக்காங்க. ல ல வேற்றுமையில் ரடவும் அல்வழி அவற்றோடு உறழ்வும் வழிவரின். அதாவது வல்லினம் வந்ததுன்னா இந்த இல்லு வந்து இர்ரா மாறும். கல் கூட்டல் கோயில் கற்கோயில், முள் கூட்டல் செடி முட்செடி. இதே இது அல்வெளியில் பாருங்கள், கால் கூட்டல் பெரிது, கார் பெரிது, கால் பெரிது. ஒன்று வந்து திரிஞ்சு வந்திருக்கு, இன்னொன்று இயல்பாக வந்திருக்கு. முள் கூட்டல் சிறிது முட்சிறிதுன்னு வரும், அதாவது திரிஞ்சும் வரும் இயல்பாகவும் வரும். அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து மெலி மேவின். மேவின் அப்படின்னா வந்தால், மெலினா என்னது? மெல்லினம். இங்கு இஞ்சி இன்னு இந்து இம்மு இன்னு. அது வந்து வருமொழியில் வந்ததுன்னா எப்படி வரும்னு பார்ப்போம். கல் கூட்டல் மனம், கண் மனம். இது வந்து அல்வழி. அல்வழி வேற்றுமையெல்லாம் பார்த்துக்கோங்க. இது பின்னாடி பார்ப்போம். வால் கூட்டல் மாண்டது, இந்த இல்லு வந்து நமக்கு இன்னா மாறும், வான் மாண்டது. இங்கே மாண்டதுங்கிறது மாட்சி அமைப்பட்டதுன்னு பொருள். இது வந்து எழுவாய் தொடர். கல் போன்ற மனம் அப்படிங்கும்போது இது வந்து உவமை தொகை. இங்கே பாருங்க, மெலி மேவின், அதாவது மெல்லினம் வந்ததுன்னா வரும் மொழியில மானா வருதா, ந நவும். இந்த லா வந்து ரெண்டு சுழி நாவா வரும், இந்த லா வந்து மூணு சுழி நாவா வரும். அதான் சொல்லியிருக்காங்க. இதே இது வேற்றுமையில் பாருங்க, தோல் கூட்டல் முரசு, ஏன்னா இது வந்து தோலால் கட்டப்பட்ட முரசு. மூன்றாம் வேற்றுமை தொகை அப்படிங்கும்போது இந்த லா வந்து இங்கே வந்து மெல்லினம் வருதா, அப்பங்கும்போது இந்த லா வந்து நமக்கு ரெண்டு சுழி நாவாக வரும், தோன் முரசு. அடுத்து முள் கூட்டல் மலர், முல்லை உடைய மலர். இரண்டாம் வேற்றுமை தொகைனா ஐ ஐ வரும் மறைஞ்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து இல்லு வந்து இங்கே மா வருது வரும் மொழியில், இல்லு வந்து மூணு சுழி நாவாக மாறும், முன் மலர். பாருங்க, அதாவது ல ல வேற்றுமையில் ரேடாவும் வல்லினம் வந்தது அப்படின்னா இந்த லா வந்து இற்றா மாறும், இந்த இல்லு வந்து இட்டா மாறும். இதே இது மெல்லினமாக வந்ததுன்னா இந்த இல்லு வந்து இன்னா மாறும், இந்த இல்லு வந்து மூணு சுழி இன்னா மாறும். இதே இது அடுத்து பாருங்க, இடைவரின் இயல்பும் ஆகும். இடையினம் எரள வளல அது வந்தால் இயல்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, கொல் கூட்டல் யானை, கொல் யானை, அதாவது எதுவுமே மாறாமல் வந்திருக்கு. வில் கூட்டல் வளைத்தான், வில் வளைத்தான். இன்னொன்று பாருங்க, கல் கூட்டல் வலிந்தது, கல் வலிந்தது. இது வந்து எழுவாய் தொடர். இது வந்து கொல் கூட்டல் யானை, கொல் யானைங்கிறது நமக்கு வினைத்தொகை. போகும்போது இது வந்து அல்வழியில் வரும். இங்கே வந்து இடையினம் எரள வளல வருமொழியில் வரும்போது நமக்கு அப்படியே இயல்பாக புணரும் சொல்லியிருக்காங்க. வில் கூட்டல் வளைத்தான், வில்லை வளைத்தான். இரண்டாம் வேற்றுமை வந்து மறைஞ்சு வந்திருக்கு. போகும்போது இது வந்து இங்கே வந்து வா வந்ததுனால வில் வளைத்தான் அப்படியே வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், தோல் கூட்டல் வலிமை, வா வந்திருக்கு, இங்கே இல்லு இருக்குது. தோல் வலிமை. அப்போது இந்த புணர்ச்சி வந்து பொது புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ல ல வேற்றுமையில் ர டவும் அல்வழி அவற்றோடு உறழ்வும் வழிவரின். அதாவது வல்லினமாக வந்ததுன்னா லா வந்து ராவாவும் ல வந்து டாவாவும் மாறுது. அல்வழியில் வந்து அல்வழியில் உறழ்வும் கொடுத்துருக்காங்க. உறழ்வும்னா திரிஞ்சும் வரும், அப்படி இல்லாட்டி இயல்பாகவும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், மெலிமேவின். மெல்லினம் வந்தது அப்படின்னா ந நாவும், இந்த லா வந்தால் நா, இந்த லா வந்தால் மூணு சுழி நா வரும்னு சொல்லியிருக்காங்க. இடைவரின் இயல்பும் ஆகும் இருவழி. இடையினம் வந்ததுன்னா இயல்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க. இருவழினா வேற்றுமை அல்வழி. அப்போங்கும்போது மொத புணர்ச்சி விதியை பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து எடுத்துக்காட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை பார்த்ததோட விடாதீங்க, திரும்ப திரும்ப எடுத்துக்காட்டெல்லாம் அடிக்கடி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு புணர்ச்சி விதியும் எடுத்துக்காட்டும் மறக்காது. அடுத்து பாருங்கள், லகர லகர ஈற்று புணர்ச்சியில் சிறப்பு விதி நாலு இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், தனிக்குறிலை சார்ந்த லகர லகர ஈற்று புணர்ச்சி. குறில் வழி ல ல தவ்வணையின் ஆயுதமாகவும் பெறும் அல்வழி யானே. தவ்வணையின்னா தா அணையின், அணையின்னா வருமானால்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், குறில் வந்தது அப்படின்னா கல் கூட்டல் தீது. அதாவது வருமொழியில் தா வந்தது அப்படின்னா தவ்வணையின்னா தா வருமானால் அந்த இல்லு எப்படி மாறுதுன்னு பார்ப்போம். கற்றீது, இந்த தா வந்து ட்ரீயாவும் இல்லு வந்து இற்றாவும் மாறுது. குறில் வழி லால தவ்வணையின் ஆயுதமாகவும் பெறும் அல்வழி யானே. இப்படியும் வரும், அப்படி இல்லாட்டி கற்றீது இக்கும் வரும், அதாவது ஆயுத எழுத்தும் வரும்னு இருக்காங்க. இல்லு வந்து இக்கா மாறுது. அடுத்து பாருங்க, முள் கூட்டல் தீது. தனிக்குறிலாக இருக்கணும். இந்த இது வந்து வருமொழியில் தா வந்தது அப்படின்னா இந்த இல்லு வந்து இட்டா மாறி இந்த தீ வந்து டீயாக மாறுது. முட்டீதுன்னு வரும், அப்படி இல்லாட்டி முட்டீது.
போகும்போது விதியை கொஞ்சம் பார்த்துட்டு எடுத்துக்காட்டெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து சிறப்பு விதியில் ரெண்டு பாருங்க. குறில் செரியா ல அல்வழி வந்த தகரம் திரிந்த பின் கேடும். அதாவது இதுக்கு முன்னாடி குறிலில் வச்சு பார்த்தோம், இப்போ குறில் அல்லாதங்கும்போது நெடில் வச்சு பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள். குறிலுக்கு என்ன பார்த்தோம்? கல் கூட்டல் தீது, கற்றீது, அடுத்து கற்றீது, அதாவது அக்கனா வரும்னு பார்த்துருக்கோம். அடுத்து வந்து முள் கூட்டல் தீது, இது வந்து முட்டீது, அடுத்து முற்றீது. குறில் செரியா ல அல்வழி வந்த தகரம் திரிந்த பின் கேடும். குறில் இல்லாம நெடில் வேல் கூட்டல் தீது. ஏற்கனவே இங்கே பார்த்துருக்கோம், இல்லு வரும்போது ட்ரீயாக மாறுதுன்னு. போகும்போது இது வந்து ட்ரீயாக மாறி இது வந்து கெடும். இப்போ வே கூட்டல் ரீது வேரீதுன்னு வருது. அடுத்து பாருங்க, வால் கூட்டல் தீது. இந்த இல்லு வரும்போது இது வந்து டீயாக மாறும், இது வந்து போயிடும். வா கூட்டல் தீது வாடீது. இது வந்து தனிக்குறில் பார்த்துக்கோங்க. ஒரு எழுத்துக்கு அடுத்து நமக்கு இல்லு இல்லு வருது. இது வந்து நெடில், இது தனிக்குறில, இது வந்து நெடிலாக வருது. அடுத்து பாருங்க, ஈரிடத்தும், அதாவது அல்வழியிலையும் வேற்றுமையிலும் வரும். நன் திரிந்த பின் மாய்வும் வழிவரின் இயல்பும் திரிவும் ஆவன உள பிற. இந்த பிறங்கிற இது வந்து இந்த விதியை தாண்டி சில இடத்துல புணர்றதுக்கு ஏதுவாக உள்ளதான். இது பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, ஈரிடத்தும் வரும் நன் திரிந்த பின் மாய்வும். ஈரிடம்னா அல்வழியிலையும் வேற்றுமையிலையும் நந்து. இங்கே பாருங்க, தானா அடுத்து ந நானா வந்தால் என்ன பண்ணணும்னு பார்ப்போம். தோன்றல் கூட்டல் நல்லன். இந்த நானா வந்து இங்கே வந்து நாவா மாறுது, இது கெடுது. தோன்ற நல்லன். அடுத்து பாருங்க, வேல் கூட்டல் நல்லன். இங்கே இல்லு வரும்போது இந்த நா வந்து ரெண்டு சுழி நாவா வருது. இங்கே வந்து இல்லு வரும்போது இந்த நானா வந்து மூணு சுழி நாவா மாறுது. போகும்போது இது வந்து இது கெட்டுரும். வே கூட்டல் நல்லன்.
வே நல்லன். இது வந்து அல்வழி. ஏன்னா ரெண்டு இதுலேயுமே மாறும்னு இருக்காங்க. அடுத்து வந்து வேற்றுமையில் பாருங்க, தோன்றல் கூட்டல் நன்மை. இதில் வந்து தோன்றல்ங்கிறது வந்து ஒருத்தரோட பெயருன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தோன்றலினது நன்மை அப்படிங்கும்போது இங்கே வந்து வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இது பாருங்க, இல்லு போயிட்டு இந்த நா வந்து ரெண்டு சுழி நாவாக மாறும். தோன்ற நன்மை. அடுத்து வேல் கூட்டல் நன்மை. இந்த லா வரும்போது இந்த நா வந்து மூணு சுழி நாவாக மாறும். இது கெட்டுரும். வே நன்மை. அடுத்து பாருங்க, வழிவரின் இயல்பும் திரிபும் ஆவன உள பிற. அடுத்து வந்து வழி வந்தது அப்படின்னா வழினா என்னது நமக்கு தெரியும், வல்லினம். கால் கூட்டல் கை கால் கை. பொருள் கூட்டல் புகழ் பொருள் புகழ். அடுத்து பாருங்க, வேல் கூட்டல் படை. ஏன்னா நமக்கு வல்லினம் வந்தால் இந்த லா லா வரும்போது எப்படி வரும்னு பார்ப்போம். வேர்படை. இந்த இல்லு வந்து இச்சா மாறுது. அடுத்து பாருங்க, வால் கூட்டல் படை வாட்படை. அடுத்து கால் கூட்டல் பிடித்தான் கால் பிடித்தான். வால் கூட்டல் பிடித்தான் வால் பிடித்தான். இங்கே வந்து வல்லினம் வரும்போது நமக்கு இயல்பாகவும் புணரும். அதாவது கால் கூட்டல் கை கால் கை, பொருள் கூட்டல் புகழ் பொருள் புகழ். இதை இது திரிஞ்சும் இந்த லா வந்து இர்ரா திரிஞ்சும் வரும். வேல் கூட்டல் படை வேர்படை, வால் கூட்டல் படை வாட்படை.
அதை தான் சொல்லியிருக்காங்க. வழிவரின் இயல்பும் திரிபும் ஆவன உள பிற. இந்த பிறங்கிறது நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். உரளும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொது விதியிலே பார்த்துருப்போம்ல, அதாவது அல்வழியில் இயல்பாகவும் வரும், அப்படி இல்லை அப்படின்னா திரிஞ்சும் வரும். இப்போ கல் கூட்டல் சிறிது, கல் சிறிது, அப்படி இல்லாட்டி கற்சிறிது, ரெண்டில் எதுனாலும் வரும். பிற அப்படிங்கும்போது இப்போ வில் கூட்டல் படை வந்தது அப்படின்னா இங்கே வந்து திரிஞ்சு மட்டும்தான் வரும், வில்படை வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் விதியை பார்த்துட்டு லைட்டாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு என்ன கொடுத்தாலும் சேர்த்து எழுதவோ பிரித்து எழுதவோ தெரியும். வில் கூட்டல் படை வந்து நமக்கு இந்த இடத்துல வில்படைன்னு வராது, விற்படை திரிஞ்சு மட்டும்தான் வரும். இதே இது கல் கூட்டல் சிறிதுனா கல் சிறிதும் வரலாம், கற்சிறிதும் வரலாம். முள் கூட்டல் சிறிதுனா முள் சிறிது, முட்சிறிது. இப்போது இயல்பாகவும் வரும், திரிஞ்சும் வரும். ஆனால் இந்த பிறன் வந்ததுன்னா சில இதில் திரிஞ்சு தான் வரும், இயல்பாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு சிறப்பு விதியில் நமக்கு குறில் வச்சு பார்த்துருக்கோம். அடுத்து குறில் இல்லாமல் குறில் இல்லாமல் ல வந்து வரும் மொழியில் தகரம் வந்ததுன்னா அது எப்படி வரும்னு பார்த்துருக்கோம். அடுத்து வரும் மொழியில் ந வந்ததுன்னா அது எப்படி வரும்னு பார்த்துருக்கோம். அடுத்து வரும் மொழியில் வழி வரின், அதாவது வல்லினம் வந்ததுன்னா அது இயல்பாகவும் வரும், திரியவும் செய்யும்னு பார்த்துருக்கோம். சில இடத்துல இந்த பிறன் வந்ததுன்னா இந்த இடத்துல திரிய மட்டும்தான் செஞ்சுருக்கும்னு சொல் சொல்லியிருக்காங்க. வில் கூட்டல் படை விற்படைன்னு தான் வரும். இதே இது உரலும் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருக்கோம். கல் கூட்டல் சிறிதுனா கல் சிறிது, கற்சிறிது இயல்பாகவும் வரும், திரிஞ்சும் வரும்னு பார்த்துருக்கோம். ஆனால் வில் கூட்டல் படையில் திரிஞ்சு மட்டும்தான் வரும். அடுத்து மூணாவது சிறப்பு விதி பாருங்கள். நெல் செல் கொல் சொல் என்னும் சொற்களுக்கு சிறப்பு விதி. இப்போ நெல்லும் செல்லும் கொல்லும் சொல்லும் அல்வழி யானும் ரகரம் ஆகும். இப்போது ராவா மாறும்னு சொல்லியிருக்காங்க. நெல் கூட்டல் சிறிது, இந்த இது வந்து ராவா மாறி நெற்சிறிது. செல் கூட்டல் கரிது செற்கரிது. கொல் கூட்டல் கடிது கொற்கடிது. சொல் கூட்டல் புதிது சொற்புதிது. இப்போங்கும்போது இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சிறப்பு விதியில் வந்து நெல் செல் கொல் சொல்னு வரும்போது இந்த லகரம் வந்து நமக்கு ரகரமாக திரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இல் என்னும் சொல்லுக்கு சிறப்பு விதி. இல் என் இன்மை சொற்கு ஐ அடைய வன்மை விகற்பமும். இங்கே விகற்பம்னா வல்லினம் மிகுந்து வரும், அப்படி இல்லாட்டி மிகாமல் வரும். ஆகாரத்தோடு வன்மையாகலும் இயல்பும் ஆகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு விதி புரிஞ்சிரும். இல் அப்படின்னா நமக்கு வீடுன்னு பொருள், இன்னொன்று வந்து இன்மை. இன்மை அப்படின்னா இல்லாமைங்கிற பொருள். இப்போ இல் கூட்டல் பொருள்னு வச்சுக்கிடுவோமே எடுத்துக்காட்டுக்கு. இதில் ஐங்கிற சாரியை வரும்போது நமக்கு இல் கூட்டல் ஐ கூட்டல் பொருள்.
இதை சேர்த்து எழுதுங்கும்போது இல்லை பொருள்னு வரும், அப்படி இல்லாட்டி இல்லை பொருள். அதாவது இங்கே வந்து நமக்கு வல்லினம் மி மிகுந்து எழுதியிருக்கோம், இங்கே வந்து வல்லினம் மிகாமல் வந்திருக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க. ஐ அடைய வன்மை விகற்பமும் வல்லினம் விகற்பமும், அதாவது வல்லினம் மிகுந்தும் புணரும் மிகாமலும் இருக்கும். அடுத்து பாருங்க, ஆகாரத்தோடு வன்மையாகலும். ஆகாரம் அதாவது இங்கே வந்து ஐங்கிற சாரியை இருக்குது, அப்படி இல்லாமல் இல் கூட்டல் ஆ கூட்டல் பொருள், ஆங்கிற சாரியை வந்ததுன்னா, ஆகார சாரியை வந்ததுன்னா இது வந்து எப்படி வரும்? இல்லா பொருள், வல்லினம் மிகுந்து வரும் சொல்லியிருக்காங்க. ஆகாரத்தோடு வன்மையாகலும் இயல்பும் ஆகல். இப்போ இல் கூட்டல் பொருள், இதை நம்ம எப்படி எழுதுவோம்? இல் பொருள். இப்போ பாருங்க, இல் என் இன்மை சொற்கு ஐ அடைய வன்மை விகற்பமும். இல் கூட்டல் பொருள், ஐங்கிற சாரியை வரும்போது நமக்கு இல்லை பொருள், அப்படி இல்லாட்டி இல்லை பொருள், வல்லினம் மிகுந்தும் வரும் மிகாமலும் வரும். இதே இது ஆகாரத்தோடு ஆங்கிற ஆகார இது வரும்போது நமக்கு வல்லினம் மிகுந்து புணரும் சொல்லியிருக்காங்க, வன்மையாகலும். அதாவது இல் கூட்டல் ஆ கூட்டல் பொருள் இல்லா பொருள். அடுத்து இல் கூட்டல் பொருள் இயல்பாகவும் புணரும் சொல்லியிருக்காங்க. இல் கூட்டல் பொருள் இல் பொருள். போகும்போது விதியை கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு கொடுத்துருக்க எடுத்துக்காட்டெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னாலே விதியெல்லாம் நல்லா மைண்டில் இருந்துடும். ஒரு தடவை பார்த்தா போதும்னு நினைக்காதீங்க. புரிஞ்சாலும் வாரத்துக்கு ஒருக்க ஸ்டார்டிங்லலாம் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்க அந்த எடுத்துக்காட்டெல்லாம் நீங்கள் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக செஞ்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விதி வந்து ஈஸியாக மனப்பாடம் ஆகும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு போட்டு வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை செய்யுங்க. அதுக்கடுத்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க ரிவிஷன் வந்து அடிக்கடி வச்சுக்கோங்க. அப்போ தான் விதியெல்லாம் மறக்காமல் நல்லா ஞாபகம் இருக்கும்.